வாக்குமூலம் வழங்குவதற்காக இன்று காலை 9:30 அளவில் நெவில் வன்னியாராச்சி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையானார். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட நெவில் வன்னியாராச்சி மாலை 3:45 அளவில் லஞ்ச ஊழல் விசாரணை அதிகாரிகளால் கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். சந்தேக நபர் நிரூபிக்க முடியாத வகையில் சொத்துக்களை ஈட்டியுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை அதிகாரி நீதிமன்றத்தில் தெரிவித்தார்.
மேற்கோள் ஆரம்பம். கௌரவ நீதிபதி அவர்களே, 2014ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 24ஆம் தேதி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு கிடைத்த எழுத்து மூல முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. அதன் பின்னர் விசாரணைகளுக்கு தேவையான தகவல்களை வழங்குமாறு 2016ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அறிவித்தாலும் உரிய தகவல்களை இவர் பெற்றுக் கொடுக்கவில்லை. கடந்த 7 வருடங்களாக ஆணைக்குழுவுக்கு தேவையான தகவல்களை பெற்றுக் கொடுப்பதையோ அல்லது வாக்குமூலம் வழங்கும் செயற்பாட்டையோ இவர் புறக்கணித்துள்ளார். கடந்த ஆகஸ்ட் மாதம் இவர் சில தகவல்களை மாத்திரம் வழங்கினார். அவை முழுமை பெறாத தகவல்கள். கௌரவ நீதிபதி அவர்களே, இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய சந்தேக நபர் தனது சட்டப்பூர்வ வருமானத்தை விட 28 மில்லியன் ரூபாவை அதிகமாக ஈட்டியுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. இது தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்ய வேண்டுமென சந்தேக நபருக்கு பல தடவைகள் அறிவித்தோம். இவர் வருகை தரவில்லை. தொலைபேசி ஊடாகவும் அழைப்பெடுத்தோம், பதிலளிக்கவில்லை. இறுதியாக மேற்கொண்ட தொலைபேசி அழைப்புக்கு 52 செகண்ட்கள் பதிலளித்தார். வருகை தர முடியாது என்றே கூறினார்.
சந்தேக நபரின் வாக்குமூலம் அவர் ஈட்டிய சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பான உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்திற்கு அறிவித்தனர்.
மேற்கோள் ஆரம்பம். வலஸ்முல்ல பிரதேசத்தில் 3 ஏக்கர், அதாவது 7 பர்ச்சஸ் காணியை கொண்டதாக நிர்மாணிக்கப்பட்டு வரும் எரிபொருள் நிரப்பு நிலையம், பல்லேகல பகுதியில் 45 லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடு, மகரகம நாவின்ன பகுதியில் உள்ள 125 லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடு என்பன சந்தேக நபரால் கையகப்படுத்தப்பட்டுள்ளமை வெளிக்கொணரப்பட்டுள்ளது. அதேபோன்று நீதிபதி அவர்களே, தெமட்டகுடவில் 10,50,000 ரூபாய் பெறுமதியான வீட்டையும், திஸ்ஸமஹாராம பகுதியில் 44 பர்ச்சேஸ் கொண்ட ஹோட்டல் ஒன்றையும், மாதிவல பகுதியில் 400 லட்சம் ரூபாய் பெறுமதியான காணியொன்றையும் சந்தேக நபர் கையகப்படுத்தியுள்ளார். அதேபோன்று சந்தேக நபருக்கு பெலியாத்து வீரகெட்டிய பகுதிகளில் குத்தகை அடிப்படையில் கையகப்படுத்தப்பட்ட கடைகள் இருப்பதாகவும் தெரியவந்துள்ளது. சந்தேக நபர் வசம் பல பஸ்களும் டிப்பர் வாகனங்களும் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. அந்த வாகனங்களில் இவரது உறவினர்களே கடமையாற்றுகின்றனர். அந்த வாகனங்களினூடாக இவருக்கு எவ்வளவு வருமானம் கிடைக்கிறது என்பது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் சந்தேக நபருக்கு பிணை வழங்குவதற்கும் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
மேற்கோள் ஆரம்பம். நீதிபதி அவர்களே, இந்த சந்தேக நபர் கடந்த 7 வருடங்களாக விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை.
வாக்குமூலம் பெறுவதற்காக வருகை தருமாறு அழைப்பு விடுத்தாலும் வருகை தரவில்லை. இவரிடமுள்ள பஸ், டிப்பர் வாகனங்களில் இவரது உறவினர்களே கடமையாற்றுகின்றனர். இவருக்கு பிணை வழங்கப்பட்டாலும் சாட்சியாளர்களுக்கு அழுத்தம் விடுக்கப்படலாம். எனவே பிணை கோரிக்கையை நிராகரித்து சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடுங்கள்.
சந்தேக நபர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் நீதிமன்றத்தில் பிணை கோரினார்.
மேற்கோள் ஆரம்பம். நீதிபதி அவர்களே, எனது சேவை பெறுநருக்கு எதிராக சொத்து விவரங்களை அறிவிக்க தவறியமைக்காக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு 5 வழக்குகளை தொடர்ந்துள்ளது. அந்த குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய தவறுகளை இவர் ஏற்றுக்கொண்டார். விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை என விசாரணை அதிகாரிகள் கூறுவதை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. விசாரணைக்கு தேவையான வகையில் 7 வாக்குமூலங்களை பல சந்தர்ப்பங்களில் பெற்றுக் கொடுத்துள்ளார். அதேபோன்று 11 வருடங்களாக இந்த வழக்கு நடைபெறுகிறது. அவ்வாறான நிலையில் சந்தேக நபர் எந்த சாட்சியாளருக்கும் அச்சுறுத்தல் விடுத்ததாக தகவல் பதிவாகவில்லை. விசாரணைக்கு தேவையான சகல ஒத்துழைப்புகளையும் இவர் பெற்றுக் கொடுத்துள்ளார். எனவே நிபந்தனையின்றி இவரை பிணையில் விடுவிக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
விடயங்களை ஆராய்ந்த நீதவான் சந்தேக நபரின் பிணை கோரிக்கையை நிராகரித்ததுடன் எதிர்வரும் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார்.